அவன் செத்துட்டான்டா.
ஐயோ, ஆஃப் பாயில் போட சொன்னா தோசை ஊத்திட்டு இருக்காங்க.
சாப்பிடணும், அதெல்லாம் கிடையாது.
இங்க பாருங்க.
இது பாரு, ஏய், நான் கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன்.
ஏய்
இங்க பாரு, அவங்க கேமரா எல்லாம் இருக்கு.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ரொம்ப ப்ரௌடா இருக்கு உங்களை நினைச்சா. உங்களை நல்ல வேளை நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நானே வந்து
எங்கள் அப்பா எனக்கு அவார்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ கீழே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்பாவோட ஃபோட்டோ நீங்கள் அது ஒன்று தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில நடக்க போகிறது கிடையாது இதுக்கு மேலே. ஏன்னா அப்பா இல்லை. அந்த இந்த வீட்டில் வந்து அவர் பேர் பதிச்சதுங்கிறது அது ரொம்ப பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஃபேமிலி அப்படியே தூக்கி நிப்பாட்டிட்டு இருக்காங்க. அண்ட் <laughs> இவங்க அதை யோசிச்சது தான் ரொம்ப பெரிய விஷயம்.
சின்ன வயசுல இருந்து Gpay இல்ல.
Gpay கூட உங்ககிட்ட இல்லையாமே? உண்மையா அது?
ஆஹா, ஆ ஆமா,
உண்மைதானே அது? உங்களுக்குன்னு கார்டு இல்லையாமே?
மந்த்லி என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகுது, வீட்டிலேருந்து எவ்வளோ வெளியில் போகுது, எவ்வளோ உள்ளே வருது, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
கார்டு இல்ல, ஏடிஎம் கார்டும் இல்ல.
இல்ல அது
பாப்பு வந்து ரெண்டல் ஹவுஸ் இருந்தது கிடையாது.
எனக்கு நான் வேலை பார்த்தேன்ல, அந்த இடத்துல இருந்து எனக்கு கிடைச்ச first salary some hundred two hundred rupees. அது இத்தனை டான்ஸ் ஆடினா இவ்வளோ அப்படின்ற மாதிரி கிடைக்கும்.
எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் என் சேலரி.
ஓகே.
ஓ,
டான்ஸ் ஷோ தான், நான் டான்ஸர் தானே.
ஆ
என்னோட ஒரு லீடிங் தான். ஒரு சின்ன ஒரு ப்ரௌனி பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுக்கு கீழே கமெண்ட், காசு வர்றது பத்த மாட்டேங்குது, இன்னும் வந்து காசு வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. அப்ப எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ஸோ என்ன உங்களோட ஸ்பேஸ்க்கு வந்தாச்சு.
ஆமாங்க,
சரி, ஃபர்ஸ்ட் கிச்சன் பத்தி நீங்க எக்ஸ்பிளைன் பண்றதெல்லாம் இருக்கட்டும். சமைக்க கத்துக்கிட்டேன், சேமியா தெரியும், தோசை தெரியும் அப்படிலாம் சொன்னீங்களே, ஹாஃப் பாயில் வருமா?
ஹாஃப் பாயில்னா அந்த
முட்டை எப்படி உடைச்சு ஊத்து?
ஆ
எல்லோ வந்து ஒரு நடுவுல பொங்காமே
ஆ
டெய்லி மார்னிங் எனக்கு ஸ்கிராம்பிள்ட் எக் வித் பிரெட் பண்ணி தராங்க சாண்ட்விச்.
அவங்க ஸ்கிராம்பிள்டு, அவங்க ஹாஃப் பாயில் கேக்குறாங்க.
சரி, இப்போ என்னன்னா, ஆமா நீங்க அதெல்லாம் ஓகே.
அந்த முட்டை உடையாம, அந்த எல்லோ உடையாம.
இப்போ ஒரு ஆஃப் பாயில் ஒண்ணு போட்டு காட்டுறீங்க. இதெல்லாம் இதெல்லாம் எப்படி ஆன் பண்றதெல்லாம் தெரியுமா?
ஆ நான் தெரியுங்க, இப்ப நிஜமா நான் சமைக்க கத்துட்டேங்க.
ஏ டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் எனக்கு பண்ணி கொடுக்குறாங்க அவங்க.
இப்ப நான் இல்ல, நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உங்க வைஃப்க்கு, நீங்க ரொம்ப சப்போர்ட்.
சத்தியமா டெய்லி எனக்கு பண்ணி கொடுக்குறாங்க.
சரி எடுங்க, தோசை கல் எடுங்க.
தோசைக்கல்லா
சரி, ஏதோ ஒரு கல் எடுங்க, பேன் எடுங்க.
இருங்க, அது எங்க வச்சிருக்காங்கன்னு இருக்கு இருக்கு இங்க இருக்கு.
எங்க இருக்குன்னு தெரியல, பாத்தீங்களா? எங்க இருக்குன்னு தெரியல. ம் ஃபர்ஸ்ட்
அவசரப்படக்கூடாது.
உண்மையாவே உண்மையாவே போட போறீங்களா இப்போ?
ஸ்டெப் இருங்க.
ஆ
என்ன நீங்க சாப்பிட போறீங்க?
இல்ல ஒரு நிமிஷம்,
நான் வாய்ப்பே கிடையாது, நான் சாப்பிடக்கூடாது, டயட்ல இருக்கேன் நான்.
என்ன புரியலையே, என்ன நெய்யெல்லாம் எடுக்கிறீங்க
எல்லோ எல்லோ
ஒரு நிமிஷம்.
ஆஃப் பாயில்?
சரி சரி, ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணக்கூடாது அடுப்பு. ஃபர்ஸ்ட் நம்ம சமைச்சிடணும், அப்புறம் ஆன் பண்ணீங்கன்னா அதே வெந்துடும்.
என்ன இதெல்லாம் புது டெக்னிக்கா இருக்கு. ஹாஃப் பாயிலுக்கு நெய் போட்டா நல்லா இருக்குமா?
தெரிலங்க.
நீங்க அப்படிதான் பண்றீங்க
இல்ல
ஆமா,
உங்க ரெசிபி.
ஆயில விட கீ கொஞ்சம்
ஆயிலை விட கொஞ்சம் கீ பரவாயில்ல, ஹெல்த்தின்றதுனால.
ம்
அவன் செத்துட்டான்டா.
ஏய், உடைஞ்சாலும் பரவாயில்ல தானே, உடையக்கூடாதா?
உடையக்கூடாது.
என்னங்க எப்படி சொல்றீங்க?
ஐயோ, ஆஃப் பாயில் போட சொன்னா தோசை ஊத்திட்டு இருக்காங்க. இப்ப ப்ரூவ் பண்ணிட்டோம் நாங்க.
ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், குப்பை தொட்டில இதை போட்டுறேன்.
ஆமா.
வா வா வா, சமையல் ரெடி ஆயிடுச்சு.
ஏ, உங்க அம்மா சமைப்பாங்களா? ஆ, மிரட்டி வச்சிருக்கீங்களா ஆமான்னு சொல்லணுன்றதுக்காக?
என்ன சொல்ற, கேக்குறாங்களே சொல்லு.
இதான் ஆஃப் பாயிலாம்.
உங்களுக்கு அது டேஸ்ட் சாப்பிட்டுட்டு நீங்க இங்கே இருந்துட போறீங்க, நான் இங்கே இருந்துருன்ட்டு.
இல்ல, இத வந்து
இப்போ ஆன் பண்ணிடணும். இப்போ எல்லாம் சமைச்சாச்சுனாலே இப்போ அடுப்பு ஆன் பண்ணணும். இப்போ இது
சஞ்சீவ் தான் சமைக்க சாப்பிட போறாரு. இது இது என்னங்க இது? இது
யோ, என்ன கருமையா இது?
கர்மம் இல்லைங்க, குர்மா.
நாங்க கேட்டது ஹாஃப் பாயில் உடைக்காம போடுங்கன்றதுதான் உங்களுக்கு கொடுத்த டாஸ்க்.
அது பார்ட் டூல வரும். இந்தாங்க சமையல் ரெடி. எல்லாரும் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
என்ன நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க?
சாப்பிடணும் அதெல்லாம் கிடையாது.
இங்க பாருங்க.
ஏய், நான் கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கேன்.
ஏ பாய்,
இங்க வேற அவங்க கேமரா எல்லாம் இருக்கு.
பாப்பு, என்னோட பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்க பாப்பு.
ம் பாருங்க, இங்க பாருங்க.
இப்படிதான் மார்னிங் வந்து எனக்கு ரெடி பண்ணி வச்சிருவாங்க
டயட் ஃபுட்டா
ஆமா, பிரெட் சைஸ் பாத்தீங்களா?
பிளேட்ல.
பாத்தீங்களா? சரி, எல்லாரும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க.
பார்த்து சொல்லிக்கலாம்.
ஆமா,
ரெண்டல் ஹவுஸ்ல இருந்து ஒரு வீடு வாங்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரீம் ஹவுஸ். நிறைய பேருக்கு வந்து சின்ன வயசுல இருந்து இருக்கிற கனவு எல்லாமே வந்து இந்த வீட்டுல வந்து பார்க்க முடியுது. ஸோ எவ்வளவு ஒரு ஒரு எமோஷனலா ஃபீல் ஆகுது.
பாப்பு வந்து ரெண்டல் ஹவுஸ் இருந்தது கிடையாது. அவங்க வந்து அவங்க வீட்லேயும் ஓன் ஹவுஸ் தான் இருந்திருக்காங்க.
ம்
ஆனா பெரிய பெரிய ஹவுஸ்லாம் கிடையாது, ஏதோ சின்னதா.
என் வீட்டுக்கு
எங்க அப்பா வந்து ஒரு அக்கௌண்டன்ட், ஸோ அந்த லெவலுக்கு என்னவோ அப்படிதான் இருந்தோம்.
ம்
பட்
கல்யாணம் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வரும்போது கூட பாப்புக்கு ஓன் ஹவுஸாக தான் இருந்திருக்காங்க. ஏன் பாப்பு?
ஆனா அது ரொம்ப பெருமையான விஷயம் இல்லைங்க, பெருமையான விஷயம் சொல்லுங்க. இல்ல அது என்னன்னா பெருசா வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் பட்டது கிடையாது.
ம்
பட் ஒரு காலேஜ்கெல்லாம் வந்து நான் எங்க அப்பாலாம் சம்பாதிக்கிறது இல்லாம நான் என்ன சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது.
ம்
ஸோ நிறைய இடத்துல நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் சேலரி எவ்வளவு இருந்தது?
அதான் டான்ஸ் பேக் டான்ஸராக ஃபர்ஸ்ட் சேலரின்னு சொல்லும்போது நான் ஒரு யமஹா ஷோரூமில் ஒரு சேல்ஸ் ஆஃபீஸராகவும் ஒர்க் பண்ணியிருக்கேன், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாகவும் இருந்திருக்கேன். சின்ன சின்ன ஸ்டாஃபாக நிறைய இடத்துல இருந்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடினேன், வி விஜிபி இருக்குல்ல, அதில் ஒரு வாட்டி டான்ஸ் ஆடும்போது எனக்கு நான் வேலை பார்த்தேன்ல, அந்த இடத்துலேருந்து எனக்கு கிடைச்ச first salary some hundred two hundred rupees.
ம்
அது இத்தனை டான்ஸ் ஆடினா இவ்வளோ அப்படின்ற மாதிரி கிடைக்கும். பெட்ரோலுக்கு ஃபுட்டுக்கு மட்டும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், I remember like that.
ம்
அது இவங்களுக்கு அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் சேலரி.
எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் என் சேலரி.
ஓகே.
ஓ,
டான்ஸ் ஷோ தான், நானும் டான்ஸர் தானே.
ஆ
என்னோட ஒரு லீடிங் தான்.
கோயம்புத்தூரில் ஷெரீஃப் டான்ஸ் கம்பெனியில் ஸ்டேஜ் ஷோஸ்லாம் பண்ணுவோம். ஸோ நாலு சாங் அஞ்சு சாங் ஆடுவோம். ஐநூறுரூவா ஃபஸ்ட் ஃபஸ்ட் சேலரி ஒரு நியூ இயர்க்கு கொடுத்து, எந்த நியூ இயர் ஞாபகம் இல்லை, எங்கள் மாஸ்டர் கூப்பிட்டு இந்தாடா அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதான் என்னோடய ஃபர்ஸ்ட் சேலரி.
ஆஹா.
ஆனா அந்த டைம் அந்த hundred rupees two hundred rupees வாங்கும்போது எப்படி இருந்து தெரியுமா, நான் உழைச்ச என்னோட சொந்த காசு, I can do anything whatever I விஷ்ன்ற மாதிரி இருக்கும். அப்போ போயிட்டு ஆனால் தப்பா செலவு பண்ணல, எனக்கு பிடிச்சிக்கோல இதெல்லாம் வாங்கணும் லைஃப்ல, அந்த மாதிரி குட்டி குட்டியா வாங்குவேன், அந்த மாதிரிலாம் பண்ணுவேன்.
சூப்பர்.
இப்போ வந்து எனக்கு இந்த வீட்டு வந்து கட்டினதுக்கு அப்புறம் நானே வந்து கொஞ்சம் ப்ரௌடாக்கிப்பேன். நானே என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து கொஞ்சம் தனியா இருக்கும்போது ரொம்ப ப்ரௌடா இருக்கு உங்களை நினைச்சா, உங்களை நல்ல வேளை நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நானே வந்து சொல்லி.
இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதனால தான் வந்து கேட்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்றேன்னு சொன்னீங்க, என்ன சொல்லுங்க வந்து வந்தோன்னே கேட்குறாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ வந்து உ- இப்போ இவங்களோட ஃபைனான்சஸ் எல்லாமே வந்து நீங்க தான் ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னும் போது நீங்க அதை எப்படி பாக்குறீங்கன்னா, சில பேர் என்ன அவங்க சம்பாதிக்கிறாங்க என்ன கொடுத்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஆமா,
இல்லைங்க, என்கிட்ட சின்ன வயசுல இருந்து Gpay இல்லை.
Gpay கூட உங்ககிட்ட இல்லையாமே? உண்மையா அது?
ஆஹா ஆ ஆமா,
உண்மைதானே அது? உங்களுக்குன்னு கார்டு இல்லையாமே?
மந்த்லி என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகுது, வீட்ல இருந்து எவ்வளோ வெளியில போகுது, எவ்வளோ உள்ள வருது, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
கார்டு இல்லை, ஏடிஎம் கார்டும் இல்லை. என் கண்ட்ரோல்ல இருந்தா இவங்க வந்து ஒரு பிளான் வச்சிருந்தாங்க வச்சுக்கோங்க, இந்த மணி இந்த கண்ட்ரோலுக்கு, நான் அதை எடுத்து வேற மணிக்கு ஸ்பெண்ட் பண்ணானா அது எப்படி அந்த ஐடியா இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? அது அப்படி சொல்றாங்க.
ஜென்ரலாகவே அவங்களுக்கு அந்த தாட்டே இல்லை.
ம்
சேலரி வருதா,
ஆஹ் அது நான் சொல்றேன். சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு மைண்ட் செட் என்னன்னா, இப்போ நான் வந்து ஒண்ணு சம்பாதிக்க அப்படின்னு எடுத்துட்டு வந்தா, ஒண்ணு ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் சம்பாதிக்கும் போதெல்லாம் எனக்குன்னு செலவு பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக ஆக அந்த அந்த காசு எடுத்துட்டு போயிட்டு என்னோட ஃபேமிலி மெம்பருக்கு கொடுத்து அவங்க அவங்க ஹாப்பினஸை பார்க்கணுன்றது எனக்கு ஒரு அது இந்தாங்க இது நம்ம ஒரு என்னோட சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லி கையில குடிச்சு அதுல எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்.
ம்
அந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைச்சேன். நான் சார் கல்யாணம் ஆனதுக்கப்புறம்
ரெண்டு பேருமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் ஆஃப்டர் மேரேஜ்.
இவங்க கிட்ட வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதுல ஒரு ஹாப்பினஸ்.
கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் நிறையா செலவு பண்ணோம், சுற்றணும், எல்லாம் பண்ணோம். இப்போ இன்றைக்கும் பண்ணுறோம், பட் ஃபேமிலியாக சேர்ந்து பண்ணுறோம்.
ம்
இப்போ என்னன்னா எனக்கு எல்லாம் வாங்கி தருவாங்க, எதுவும் வாங்கி தர மாட்டேன் எனக்கு பண்ண மாட்டேன்லாம் கிடையாது. இப்போ கூட நான் போற வழியில வந்து நிறுத்துங்க, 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 நிறுத்துங்கன்னு சொல்லி இந்த ட்ரெஸ் பிடிச்சதுன்னு வாங்கி கொடுக்க சொன்னேன், வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ சொன்னாங்க, நான் போயிட்டு thank you பாப்பு வாங்கி கொடுத்ததுன்னா வாங்கி கொடுக்கல, வழிபறி பண்ணிட்டு வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க. ஸோ நம்ம கேட்டது எல்லாமே செஞ்சிருவாங்க. பட் இவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும் போது என் என்ன இருக்கு, அதுக்கு என்ன பிளான் பண்ணணும், இஎம்ஐக்கு இருக்கா, அந்த மாதிரிலாம் இவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். நம்மளுக்கு அது ஒண்ணுமே தெரியாது. ஜாலியா பேக் மட்டும் எங்கேயாவது சுத்திட்டு இருக்க வேண்டியது கூடயே.
சோ அது ஒரு ஒரு விதமான பாசிட்டிவான ஃபீலிங் தான். நம்ம வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம.
ஆமா ஆமா, எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே கிடையாது.
ஆனா இப்ப- இப்ப வெளில இருந்து பாக்குறவங்க சொல்றவங்க என்னங்க இந்த இந்த பொண்ணு கிட்ட Gpay அக்கௌண்ட் கூட இல்ல, கார்டு இல்லன்றா, அப்படி அப்படி பாரு அவரே எல்லாம் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அது ஒரு நெகட்டிவா ஒரு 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 டேக் எடுக்கிறப்போ?
இல்ல ஆக்சுவலி அந்த மாதிரி
இல்லை, அப்படி பேசுகிறவங்க பேசிட்டு இருக்கட்டுங்க, அது நமக்கு எந்த விதத்துலையுமே பாதிப்பு ஆப்போ கிடையாது. நமக்கு வந்து ஒரு ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஃபேமிலி மந்த்லி எக்ஸ்பென்சஸ் என்ன, எப்படி கொண்டு போகணுங்கிறது நமக்கு தெரியும். வருஷக்கணக்காக பண்ணிட்டு இருக்கோம். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பிடிச்சதெல்லாம் வாங்க முடியுது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அது வாங்குறோம், பண்ணுறோம் எல்லாமே.
இப்போ நம்ம வந்து ஒன்று ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா, நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு விஷயம் கேட்டிருக்கேன் அப்படின்னா முடிஞ்சா உடனே வாங்கி கொடுப்பாரு, முடியலன்னா அதை மைண்ட்ல வச்சுட்டே அதுக்கு என்ன பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லி அதை வாங்கி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஒரு பிளானிங்
என்ன அப்படி ஏதாவது நீங்க கேட்ட ஏதாவது ஒரு விஷயம் என்ன ஒரு ஸ்பெஷலா உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நிறைய எல்லாமேன்றதுனால எதுவும் ஸ்பெசிஃபிக்காக
இப்போ ஆலியா வந்து நியூ ஜென் ஏர்பாட் கேட்டிருக்காங்க.
ஆ ஏர்போர்ட் கேட்டிருக்கேன்.
ஆ ஆ
ஸோ வந்து ஆக்சுவலி நான் வந்து ஏர்போர்ட் தொலைச்சிடுறேன், ஓகேங்களா? அது வந்து என் தப்பு தான். அந்த நானே என்னை பனிஷ் பண்ணிக்கிறதுக்கு இனிமேல் ஏர்போர்ட் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நானே எனக்கு சொல்லிக்கிட்டேன். நான் வந்து இனிமேல் கிடையாது. அப்புறம் எல்லாரும் ஏர்போர்ட் வச்சிருப்பாங்களா, நம்மளுக்கு கடுப்பாக இருக்கும்ல, இதான் உனக்கு பனிஷ்மெண்ட் தொலைச்சலை அப்படின்னு நானே எனக்கு பண்ணிப்பேன். அப்புறம் கொண்ட கேச்சு எனக்கே மனசு கேட்கல, போயிட்டு பாப்போம் ஏர்போர்ட் வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்டுட்டேன். ஸோ இப்போ சொல்லியிருக்காங்க.
அது ஒரு சின்ன என்ன மேட்ரு தான், நமக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.
வாங்கி தரேன்.
போய் செலக்ட் பண்ணி பார்த்து வாங்குறதுக்கு.
கேட்டு அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒன் வீக் டென் டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஃபுல் பேக்டாக ஷூட்டில் இருக்கேன்.
ம்.
ஸோ இப்போ இந்த மூணு பொங்கல் ஹாலிடேஸ் வந்து ஃபேமிலியாக இருக்கலாம் சொல்லிட்டு நாங்கள் இது வேறு மாதிரி பிளான் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் சேர்ந்து ஷாப்புக்கு மாலுக்கே போகிறதுங்கிறது இல்லை.
அதுக்கு அது அது ஒரு சுகம் தானுங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் நான் கேட்ட பொருள் வாங்கி தராங்கன்னா அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்றோம். அந்த டைம் ரொம்ப ப்ரிஷியஸ். ஸோ அதை வந்து போனேன் ஏன்னா தானோ என்ன குடு வாங்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ண அப்படிலாம் இல்லை, என்னை கூட்டிட்டு போய் வாங்குற அந்த டைம் வந்து we love it.
Super. So அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் ஒரு ஹைலைட்டான விஷயம். இன்னொரு விஷயம் இப்போ என்னன்னா, பாக்குறவங்களுக்கோ இல்லை ஆடியன்ஸ்க்கோ வந்து என்ன தோணும்னா, இவங்க செலிபிரிட்டி, இவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கும், ஃபைனான்ஷியலா என்ன இருக்க போகுது, இஎம்ஐலாம் இஎம்ஐ பிரச்சனை இவங்களுக்கு இருக்குமா, இஎம்ஐயோட அந்த பெயின் என்னன்றது தெரியுமா, அப்படிலாம் வந்து நிறைய பேர் ஈஸியா சொல்லுவாங்கல்ல.
ஏன் கண்டிப்பாக எங்களுக்கும் இருக்குங்க.
ஸோ நீங்க ஆ இப்போ இஎம்ஐ இருக்கு அப்படின்னு சொல்றதே வந்து அது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஓகே நான் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தான் வந்து ஃபீல் ஆகுது இல்ல?
ம் கண் சரி, நான் இப்போது இப்போது நான் நிறைய கமெண்ட்ஸ் நானும் பார்க்குறேன் யூடியூப் கீழே. நாங்கள் வந்து ஒரு விஷயம் வாங்கியிருக்கோம், சந்தோஷமாக அதை வெளி காமிக்கிறோம் அப்படின்னா அது கீழே ஒரு பத்து பேர் வந்து அது பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ண தான் செய்கிறாங்க. நான் அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் இவங்களுக்கெல்லாம் தெரியல, நாங்களும் அவங்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா இப்போ இது நம்மளால வாங்க முடியாது லைஃப்பில், நீங்கள் மட்டும் எப்படி சம்பாதிக்கிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னு இருக்காங்க. நான் அந்த ஸ்டேஜ் கிராஸ் பண்ணி தான் நாங்கள்லாம் வந்திருக்கோம்.
ம்.
என்கிட்டயும் நான் சொல்லியிருக்கேன், நான் நானும் நூறுரூவாக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். எவ்ரி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நானும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஒரு கடவுள் புண்ணியத்தில் நம்ம ஒரு ஸ்டேஜ் ஸ்டேஜில் இருக்கோம். ஸோ அந்த ஸ்டேஜை வந்து நம்ம என்ஜாய் பண்ணுறோம், அதை எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணுறோங்கும் போது மற்றவங்க சந்தோஷப்படலாம் பரவாயில்ல.
Maybe அவங்களுக்கு இன்னைக்கு புரியல, அவங்க நம்மள ஸ்டேஜுக்கு வரும்போது அது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க.
ஸோ அது
அதே போல ஒரு இது இஎம்ஐல தான் நாங்களும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஓகே, எல்லாருக்கும் அவங்கவுங்க லெவல்ல ஒரு கஷ்டம் இருக்கும்.
ஆ எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, எல்லாம் நம்ம வீடு வாங்குறோம், ஓ இப்போ கார் வாங்குறோம், இவங்க வந்து ஆஹா ஓஹோ காசு வருது. நாங்களும் எல்லாமே லோனில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை ஆக்சுவலி இந்த கார் வாங்கும்போது எங்களுக்கு வந்து நிறைய ஆசிலேஷன் இருந்தது. எதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இஎம்ஐஸ் இருக்கு, ஆல்ரெடி இந்த மந்த்லி இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது எதுக்கு நம்ம இன்னொரு கமிட்மெண்ட்டுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு நான் தான் வந்து நம்ம யோசிச்சு பண்ணலாமா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவன் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நம்ம வந்து ஒரு ஒரு லைஃப் வாழ்கிறோம் ஓகேங்களா, அந்த லைஃப்பில் வந்து நம்ம சேர்த்து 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 வச்சுட்டு லாஸ்ட்டில் ஏஜ் எல்லாம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நினச்சி பார்க்கும்போது பின்னாடி வந்து ஐயோ நம்ம இதை ஒரு காரை நம்ம என்ஜாய் பண்ணலையே, நம்மளுக்குன்னு ஒரு ப்ரைடு இல்லையே அப்படின்னு நம்ம எல்லாம் நினைக்காம இருக்க, அந்த ரைட் ஏஜ்ல இருக்கும் போது அதை இஎம்ஐல கூட வாங்கி என்ஜாய் பண்ணிட்டு அதை நம்ம கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட முடியுமோ கட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு we came one understanding. அதுக்கப்புறம் தான் அதை நம்ம வாங்கினது.
சூப்பர். ஓகே, இப்போ இங்க வந்து சூப்பரா இந்த வீடு வந்து ஒரு உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப சூப்பர், ஆஹா சூப்பர்ப்பா செம்மையா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து நீங்க வந்து இன்னும் ஒரு பக்கெட் லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கீங்க அப்படின்னா என்ன சொல்வீங்க?
ஆமாம், அது இருக்கு. எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அந்த பிஸ்னஸ் வந்து கூடிய சீக்கிரம் சொல்கிறேன்.
இல்லை ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரௌனி பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சேங்க. அதுக்கு கீழே கமெண்ட், இவங்களுக்கு வந்து காசு வர்றது பத்த மாட்டேங்குது, இன்னும் வந்து காசு வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ப்ரௌனி பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆக்சுவலி நான் வந்து ஆரம்பிச்சது வந்து ஒரு ரெண்டு விஷயம்.
ம்
ஒன்று வந்து அந்த டேஸ்ட் வந்து நிஜமாவே எங்கள் வீட்டில் வந்து நல்லா பண்ணுறாங்க, அந்த டேஸ்ட் நான் சாப்பிடும்போது எனக்கே வந்து நல்லா இருக்குன்னு தோணுனால அது ஒரு பிஸ்னஸாக பண்ணால் அது நல்லா ஓடணும்னு தோணுச்சு.
ம்
செகண்ட் விஷயம், நம்ம வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். எவ்வளோ நாள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து சர்வை பண்ண முடியும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நம்மளுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பிஸ்னஸ் இருந்தால் நம்ம ஃபியூச்சர் வந்து திருப்பி அந்த இஎம்ஐ எல்லாம் ஓட்டணும்னா நம்மளுக்கு ஒன்று தேவைன்றதுக்காக தான் ஒரு பிஸ்னஸ்ன்னு ஃபோக்கஸ் பண்ணோம்.
அதெல்லாமே நான் பிளான் பண்ணி வச்சுட்டேங்க. ப்ரீ பிளான் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன்.
ம்
நான் இது இல்லைன்னா அது அந்த செகண்டரி தாட்டை வந்து எப்போவுமே நம்ம நான் மூவிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது, நான் சீரியல்ஸ்குள்ளே வரும்போது நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் நீங்கள் சீரியலில் வந்தீங்க, ஏன் மூவிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களே, குளிர்லாம் நாங்கள் பார்த்து ரொம்ப பிடிச்சது, நான் உங்கள் காம்படேட்டர் நடிச்சதெல்லாம் நிறைய ஆக்டர்ஸ் பட்டிங் ஆர்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. எனக்கு நான் தேர்ந்தெடுத்த ரைட் சாய்ஸ் தான் நான் எப்போவுமே பார்க்குறேன். ஏன்னா இங்கே டிவிக்கு வந்த பிறகு தான் எல்லாருமே இங்கே எனக்கு வந்து காசு, பேர், புகழ், பணம் எல்லாமே இங்கே வந்து தான், பாப்பு எல்லாமே இங்கே வந்து தான் எனக்கு கிடச்சிது. ஸோ மூவிஸில் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ ரைட் சாய்ஸாக தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு எப்போவுமே வந்து ஒரு செகண்ட் ஆப்ஷன் எப்போவுமே நான் வச்சுருப்பேன். ஸோ இதெல்லாம் நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இப்போ நான் நம்ம ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம், இன்றைக்கி ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு, ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதுக்கான ஒரு பேஸ் பிளான் வந்து நம்ம மைண்டில் யோசிச்சு வச்சுட்டேன்,
இப்போல இருந்தே போட ஆரம்பிச்சாச்சு.
ஆனா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்றதுக்கு வந்து நிஜமாவே இவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, இவ்வளோ வருஷத்துக்கு எப்படியாவது உள்ள வந்துடணும் அப்படின்னு.
வச்சாச்சு, ரெடியே பண்ணி வச்சுட்டோம். நான் அதான் ஆலியா சொல்ல இப்போ சொன்னாங்க ஒரு பாயிண்ட், அது ரொம்ப பிடிச்சது. இப்போ நாங்கள் ஒரு விஷயம் எங்கள் ப்ரைடாக நாங்கள் காமிக்கிறோம் இன்ஸ்டாவில் அப்படிங்கும்போது கீழே அன்வான்ட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க பண்ணும்போது நாளைக்கு சரி இன்னைக்கு உங்ககிட்ட காசு இல்லை, நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நாளைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த ஒரு சுச்சுவேஷன் வர வர ப்ரைடு வரும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் ஓ நான் ஜெயிச்சிட்டேன் வாழ்க்கையில், நான் க இது இந்த விஷயம் நான் இன்ஸ்டாவில் போட்டு பா பார்க்கணும், அந்த ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
அன்னைக்கு அவங்க வந்து வாயை முடிப்பாங்க. ஸோ அது பாப்பு சொன்ன மாதிரி அது வந்து ஒரு சி நான் என்ன சொல்கிறேன்னா எல் எல்லா நாளுமே இது ஜெயிக்க முடியும்.
ம்
ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ணிகிட்டே வாங்க. யார் யார் பணத்தையும் அடித்து சாப்பிடாம, யாருக்கும் துரோகம் நினைக்காம, உங்களோட வேலை மட்டுமே பாட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே மேலே வந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே லைஃப்பில் கிடைக்கும். எங்கே போயிட போகுது, எல்லாத்துக்குமே கிடைக்கும்.
அண்ட் இன்னும் ஒரு பாயிண்ட் நினைக்கிறோம், ஜெயிச்சுட்டாச்சு அப்படின்னு நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே நினைக்கல. இன்னைக்கு வரைக்கும் we we want to survive. இன்னும் இன்னும் பெட்டராக பண்ணணும், இன்னும் பெஸ்ட்டாக நான் என்ன பண்ண முடியுமோ, இப்போ நெக்ஸ்ட் சீரியல் வந்து நான் இந்த அளவுக்கு நான் லான்ச் பண்ணணும், என்னோட லுக் இப்படி இருக்கணும், எல்லாமே நம்ம வந்து மைண்டில் வந்து இந்த மாதிரி ஆடியன்ஸ் மனசுக்கு போய் சேரணும் அப்படின்னு நான் ஒர்க் அவுட் பண்ணுறதும், இவங்க வந்து நெக்ஸ்ட் நான் இன்னும் இன்னும் பெட்டராக பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து திங்கிங் பண்ணுறது வந்து இன்னும் நம்ம ஜெயிக்கலையே, அப்போ லைஃப் வந்து போய்கிட்டே தானே இருக்குது. ஸோ யாருமே வந்து
ம் இங்கே வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்கன்னாவே இங்கே வந்து நீங்கள் செட்டில் அப்படின்னு தான் இங்கே இங்கே பேசுவாங்க.
<laughs>
ஸோ அதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே
ஸோ செட்டில் நம்ம ஓகே, பட் லோன்ல இருந்தாலுமே நம்ம வந்து we have accomplished our இது இல்லையா, வில்லா கட்டிட்டோம்.
யா யா கண்டிப்பா
ஸோ நம்ம பிளான் பண்ண எவ்வளோ வருஷமா பிளான் பண்ணோம், வில்லா கட்டிட்டோம்.
ஆமா.
ஸோ அதை சொல்கிறேன்.
கரெக்ட். அதே போல நீங்க சொன்ன மாதிரி அந்த வருஷங்கள் யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நீங்க கட்டியிருக்கீங்கன்றதா தெரியும். இதுக்கு பின்னாடி எத்தனை வருஷம் நீங்க இதுக்கு யோசிச்சிருப்பீங்க அப்படின்னு.
நான் சீரியலுக்கு முன்னாடி டென் இயர்ஸ் நான் வந்து சினிமாவில் தான் இருந்தேன். ஆனால் யாருக்குமே தெரியாது சினிமாவில். நான் எட்டு படம் பண்ணியிருக்கேன், ஒம்பது படம் பண்ணியிருக்கேன், ஒம்போதுமே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நீங்கள் விக்கிபீடியாவில் போய் சஞ்சீவ் குளிர் சஞ்சீவ்னு போட்டால் தான் நான் பண்ண படங்கள் எந்தெந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு எல்லாமே வரும். பட் படம் எனக்கு கை கொடுக்கல. குளிர் மட்டும்தான் குளிர் ஹீரோ அப்படின்னு தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து டிவி மூலியமாக எல்லார் வீட்டுக்கும் போய் சேர்ந்ததுங்கிறது I'm so happy.
Yes yes so one last thing I think இது இதை பத்தி கே கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு வந்து எல்லாமே இருக்கு, எல்லாருமே உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்க சந்தோஷமா வச்சுக்கிறீங்க. அப்பா இந்த வீட்டுக்குள்ள வந்திருந்தா இது இன்னும் எவ்வளவு ஸ்பெஷலா இருந்திருக்கும்? அப்பா இதை பார்த்திருந்தா.
ரொம்ப ஸ்பெஷலாக இருந்திருக்கும். இந்த வீட்லேயே நீங்கள் ஒரே ஒரு ஃபோட்டோ தான் பார்க்க முடியும் எங்கள் அப்பாவோடது. எங்கள் அப்பா எனக்கு அவார்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ கீழே பார்த்துருப்பீங்க. ஸோ அப்பாவோட ஃபோட்டோ நீங்கள் அது ஒன்று தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிகழ்வு என் வாழ்க்கையில் நடக்க போகிறது கிடையாது இதுக்கு மேலே. ஏன்னா அப்பா இல்லை. அவர் அந்த ஏர்ஃபோர்ஸ் யூனிஃபார்மில் எனக்கு சன் டிவி அவார்டு கொடுக்கும்போது அது நான் வாங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இது யார் யோசிச்சாங்களோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய.
ஆனா எவ்வளோ ஹாப்பினஸ் இல்லை எவ்வளோ கஷ்டம் நம்ம ஃபேஸ் பண்ணாலுமே ச்சே அப்பா இருந்திருந்தா அப்படின்னு சொல்லி ஒரு அந்த எண்டு பாயிண்ட் வந்து நிற்கும் எல்லாருக்குமே. அது வந்து ஒரு
நான் அடிக்கடி சொல்லுவேன், இப்போ நம்ம ஹாப்பியாக இருக்கோம், இந்த குழந்தைங்க பண்ணுறதெல்லாம் சுட்டித்தனம் தான். எங்கள் அப்பா பார்த்துருந்தாருன்னா அது அவர் எப்படி என்ஜாய் பண்ணியிருப்பார் இந்த வீட்டில்.
இப்போ இவங்க ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது வர்றதெல்லாம் எங்க அப்பா எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருப்பாரு, ஒரு ஒரு விஷயமும் இவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
எல்லாமே அவரே பண்ணியிருப்பார். எல்லாருமே அவர் அவர் நின்று இருப்பார், எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு ஹெட்டாக நின்று இருப்பார். அது மிஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக.
I think அவரோட பிளெஸிங் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்லயும் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குன்னு
கண்டிப்பாக இருக்குது,
ம்
நினைக்கிறேன் இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பா.
அந்த இந்த வீட்டில் வந்து அவர் பேர் பதிச்சதுங்கிறது அது ரொம்ப பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. அம்மா பேரும் அப்பா பேரும் சேர்த்து அப்படி ஒரு விஷயம் இங்கே வரப்போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாது. எனக்கும் ஆலியா மட்டும் தான் தெரியும், எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது. அம்மா நினச்சிட்டு இருக்காங்க சஞ்சீவ் ஆலியா மன்சில் வரும், இல்லை ஐலாஷ் மன்சில் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதை கர்டின் ஓப்பன் பண்ணும் போது தான் அம்மாக்கே தெரிஞ்சது நம்ம அப்பா அம்மா பேர் போட்டிருக்கோம், அதுக்கு இவங்க தான் அது போடணும்னு ஆசைப்பட்டாங்க. எங்கள் அப்பா அம்மா பேர் இருக்கும்ல கண்டிப்பாக.
சொல்லும் போதே நீங்க கொஞ்சம் இமோஷனலா ஃபீல் பண்ற மாதிரி.
ஸோ இவங்க தான் அது அப்பா அம்மா பேர் போடலாம் பாப்புன்னு சொன்னது இவங்க தான். ஸோ அதுக்கு அந்த ஒரு தாட் இவங்களுக்கு வந்தது தெரியுமா, எனக்கு வர்றது புதுசு கிடையாது இல்லை. எங்கள் அப்பா அம்மா பேர் போடணுங்கிறது எனக்கு அது புதுசான விஷயம். இல்லை இவங்க யோசிச்சு இவங்க எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஆள் ஆகி இன்னைக்கு ஃபேமிலி அப்படியே தூக்கி நிப்பாட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க அதை யோசிச்சது தான் ரொம்ப பெரிய விஷயம். இது அம்மாவோட பெட்ரூம்.
இதுவுமே வந்து அழகா பிளசண்டா அந்த
ஆமாம்,
இது வந்து ரொம்ப பெரிய பெட்ரூம் இல்லை, ஒரு காம்பேக்டா அவங்களுக்கு தேவையானது மாதிரி வச்சிருக்கோம்.
மாதிரி ஒண்ணு.
அந்த பழைய வீட்டில் அம்மாக்குன்னு ஒரு ரூம் இருந்தது கிடையாது இல்லையா, ரொம்ப குட்டி ரூம் தான் இருந்தது, ஒரு எட்டுக்கு நாலு சைஸ் தான் இருந்தது.
ம்
ஸோ அதுலேயே சிங்கிள் காட்டு சிங்கிள் கபோர்டு தான் வச்சுட்டு அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
பட்
பட் இங்கே அவங்களுக்கு ஃபுல் ஃப்ளெஷ்டாக எல்லாமே பண்ணி கொடுக்கணும்னு நீட்டாக.
ஆக்சுவலி வந்து லிவிங் ஹால் இருக்குல்ல, அங்கதான் ஒரு சோஃபா, அதை நைட்டு பெட்டா கன்வெர்ட் பண்ணி தூங்கிடுவாங்க.
பெட்ட மாதிரி ஆ
இப்போ ஐலா வந்தோன்னே வந்து இந்த வீடு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னு சொன்னா, பழைய வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படி சொன்னா, ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு சும்மா எதாச்சும் கேட்டா, அங்க எங்களுக்கு தூங்குறதுக்கு பெட் இல்லைல்ல, இங்க இருக்குல்ல அப்படின்னோடனே எங்களுக்கு
சோஃபால தான் படுத்து தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றா அவ.
அச்சோ,
because அவ பிறந்ததுலேருந்தே அந்த four years four and half years வரைக்கும் அவள் சோஃபால் தான், அதை பெட்டாக மாற்றி ஹாலில் தான் தூங்குது. இவளுக்கு இங்கே வந்து அவளுக்குன்னு ஒரு ரூம் இருக்குன்றது she is like much excited.
Super super super.
And இந்த Room வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா இதுல வந்து பெரிய ஒரு பாத்ரூம் இருக்கு. மற்ற பாத்ரூம்லாம் குட்டி தான், இதுதான் கொஞ்சம் ஒரு மாஸ்டர் பாத்ரூம் மாதிரி.
ஆமா ஆமா,
அப்படியா? ஓ,
ஆமா ஆமா,
பெட்ரூம் குட்டி, பெரிய பாத்ரூம்.
குட்டி பெட்ரூம்ல மாஸ்டர் பாத்ரூம்.
இதுதான் அந்த மாஸ்டர் பாத்ரூம்.
சோ எல்லாருக்குமே இந்த சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை இருக்கும்ல.
ஆமா,
வாங்க, நீங்களும் வந்துருங்க, வாங்க வாங்க.
இந்த சைஸ் தான் எங்களோட பெட்ரூமே நாங்க பழைய வீட்டுல.
இந்த இதுவா?
இந்த இந்த சைஸ் தான் எங்க பெட்ரூமா இருந்தது இல்ல பழைய வீட்டுல.
ஆ இந்த சைஸ் தான் எங்க பெட்ரூம்.
இது வந்து இப்போ பாத்ரூமே வந்து இந்த சைஸ்க்கு மாஸ்டர் பாத்ரூம் சொல்லிட்டு
அண்ட் இதுல வந்து ஐலாஷ் ரெண்டு பேர்த்தையும் இங்கே தான் குளிப்பாட்டுறாங்க ஆலியா டெய்லியும்.
ஆக்சுவலி பாத்டப் வந்து இப்போ என்ஜாய் பண்றோம் நாங்க.
ம்
ஆக்சுவலி வந்து பிளான் வந்து ஃபர்ஸ்ட் இங்க பார்க்கும் போது இவ்வளோ விஷயம் இருக்குல்ல, நாங்க வெறும் இந்த இதெல்லாம் கட்டாம வெறும்னே வந்து ஷக்கு, சாரி இவங்களை ஷக்குன்னு தான் கூப்பிடுவேன்.
ம்
அவங்க கூட்டிட்டு வந்து நம்மள வந்து வெறும்னே இந்த பாத்ரூம் காமிச்சிட்டு இங்க இது வரப்போகுது, இங்க இது வரப்போகுது, இங்க இது வரப்போகுதுன்னு சொல்றாங்களா, எனக்கு நம்பிக்கை இல்லை இவ்வளோ விஷயம் இது உள்ள வருமா, அது எப்படி வரும் அப்படின்னா அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி காமிக்கும்போது ஓகே ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
வீடு ஃபுல்லா நிறைய வந்து பிளான்ஸ் வந்து பார்க்க முடியுது.
ஆமா, நிறைய இன்னும் நிறைய இருந்தது, கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ஏன்னா
வின்டர்னால கொஞ்சம் பிளான்ஸ்லாம் போயிடுச்சு. அது கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணணும், அதுதான் கொஞ்சம் பெரிய ஒரு
அது ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணலன்னா
ஹெல்ப்புக்கு ஆளே இல்லையாமே, பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு நீங்க தான் எல்லாமே
எனக்கு ஆலியா இருக்காங்க, ஆலியாக்கு நான் இருக்கேன், நமக்கு அம்மா இருக்காங்க, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது தான்.
தம்பி அப்படி சொல்றீங்களா?
மாப் அடிக்கிறது பெருக்கிறது.
எல்லாமே நம்ம தான், கூட்டுறது பெருக்கிறது.
யாருமே உள்ள இது வரைக்குமே உண்மையா எதுவும் பண்ண மாட்டேன்.
ஆளே உங்களுக்கு அதெல்லாம் பண்ண தெரியுமா? ஒண்ணும் பண்ண மாட்டீங்க நீங்க, அவர்தான் பண்றாரு பாவம்.
போய் சரியான சூப்பரா ஒர்க் பண்றாங்க.
ஆக்சுவலி வந்து சொல்லணும், நாங்க நான் வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டேன். இப்போ இவங்கெல்லாம் சொல்றதுனால நம்ம தான் நம்ம வீடை பார்த்துக்கணும் அப்படி சொல்றதுனால இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
சூப்பர்.
ஆனா வந்து நான் கேட்பேன், கொஞ்சம் யாராவது ஆள் வச்சிடலாம் இல்லைங்க, கொஞ்சம் முடியல நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இவங்க சொல்லுவாங்க, நம்ம பார்த்து பார்த்து கட்டி கஷ்டப்பட்டு அது கட்டியிருக்கோம், ஸோ பார்த்து நம்ம பார்த்துக்கலாம் க்ளீன் பண்றது அப்படி சொல்லுவாங்க.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
Srikumaran தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.